போஸ்ட்போன்மெண்ட்டோ இல்லாமல் எல்லோருமே நம்ம கவனமாக இருந்துட்டோம்னா, பொதுவாக பார்த்தோன்னா இந்த சனி எப்பவுமே எந்த கிரகமும் தன் வீட்டில் இருக்கும் பலன் 12 ராசிக்கும் நன்மை தான் செய்யும். ஸோ எல்லா ராசிக்கும் இது நன்மை தான் செய்யும். பரிகாரங்கள்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்கும் தெரியும், திருநள்ளாறு இல்லை சனி சிங்கனாப்பூர் இல்லை நீங்கள் சொன்ன கோவூர் எதுக்கு வேணா போகலாம். ஆனால் அது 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 அதுவும் உண்டு.
அதை விட விநாயகர் வழிபாடு சிறப்புன்னு சொல்றாங்க.
விநாயகர் வழிபாடு சிறப்பு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமாருக்கு வடமாலை, வெண்ணெய், எந்தெந்த ஆஞ்சநேயர் ரொம்ப பெரிய மூர்த்தியா ஆஞ்சநேயர் இருப்பாங்க இல்லையா, நாமக்கல், சுசீந்திரம், இல்லாட்டி இந்த நங்கநல்லூர், மயிலாப்பூர்ல பெரிய ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், பாண்டிச்சேரி, இந்த மாதிரி அனுமார்களுக்கு நீங்க செய்யறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலனே தரும்.
ஆஞ்சநேயர் வழிபாடு
எல்லாத்தையோட பெஸ்ட் சனி பிரீத்தி. அது நான் லாட்டரி டிக்கெட் 1 ரூபாய்க்கு வாங்குறேன், எனக்கு கோடி ரூபாய் வரணும்னு நினைக்கிறத விட நான் 100 ரூபாய்க்கு உழைக்கிறேன், எனக்கு 100 ரூபாய் வரணும்னு நினைச்சீங்கன்னா அது குறைவில்லாம உங்களுக்கு கிடைக்கும். வேலை பளு ரொம்பவே அதிகமா இருக்கும். தந்தைக்கு புதுசா வேலை கிடைக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் உள்ள நல்லுறவு இன்னும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீகம் அமுதம் பருகி கொண்டிருக்கும் நேயர்களுக்கு பக்தி, ஜோதிடம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதனுடைய அடுத்த கட்டமாக சனி பயிற்சி, அதாவது சனி பயிற்சி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமாக தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி வக்கர காலம் அடையிற காலம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ராசியிலையும் வந்து சனீஸ்வர பகவான் வக்கரம் அடைகிற காலங்கள், அதை வந்து வக்கிர பயிற்சின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ ஜூலை 2 ஆரம்பித்து நவம்பர் 28ஆம் தேதி வரை அந்த ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்கரம் அடையக்கூடிய நிகழ்வுகள் வந்து அரங்கேற தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் பாதிப்பு ஏற்படும் என்பதை விளக்கமாக கூறுவதற்கு இணைந்திருக்கிறார் பிரபல ஜோதிடர் வேதகோபாலன் அவர்கள். வணக்கம் மேடம், நல்லா இருக்கலாமா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஒவ்வொரு ராசிக்கும் வந்து வார பலனை கடந்த நிகழ்ச்சியில் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. சனீஸ்வர பகவானுடைய ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து ஒரு வீடாக செல்கிற பொழுது 2.5 வருடங்கள் ஆகும். அதே போல் ஒவ்வொரு சனி பயிற்சி முடிந்து பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி, இது ரொம்ப வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிற விஷயம். ஜூலை 2 ஆரம்பித்து நவம்பர் 28ஆம் தேதி வரை அந்த வக்கர பயிற்சி நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள விஷயங்களை வந்து இனி நம்ம விரிவாக பார்க்கலாம். முதலில் பார்த்தீங்கன்னா மேச ராசியினுடைய வக்கர பயிற்சி, அதை பற்றி சொல்லுங்கம்மா.
இந்த வக்ரம்ங்கிறதே எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அப்படியே ரிவர்ஸ்ல வந்து முதல் கட்டத்துல உட்காந்துருவாரு அப்படின்னு. நீங்க டெலஸ்கோப்ல பார்த்தா கூட அந்த வக்ரம் கண்ணுக்கு தெரியும். அதான் ரிவர்ஸ் அப்படியே திரும்பி உட்காருவாரு. ஸோ முந்தின கட்டத்தை தான் பார்ப்பார், அடுத்த கட்டத்தை பார்க்க மாட்டார். இதுதான் வக்ரத்துடைய பலன்கள். நீங்க மேஷத்துக்கு கேட்டீங்க. மேஷத்துக்கு ரொம்ப பெரிய ரிலீஃப். ஏன்னா இவ்வளோ நாளும் ஏழரை சனி ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தது, அது கொஞ்சம் விலகுது. அதோடைய எஃபெக்ட் கொஞ்சம் விலகி கொஞ்சம் வேலையில சுறுசுறுப்பு வரும். கொஞ்சம் ஜாகிரதையா பேச வேண்டிய நிலைமை கொஞ்சம் தனிச்சுக்கலாம். அதே சமயம் ரொம்ப அளவில்லாம பேசவும் முடியாது அவங்களால. ஏன்னா சனிப்பெயர்ச்சி சனி வக்கரத்தை மட்டுமே நம்ம பாயிண்ட் பண்ணி பேசாம பாக்கி சில பெயர்ச்சிகளையும் கம்பைன் பண்ணாதான் அதோட பலன் கிடைக்கும். கட் ஆஃப் மார்க் சனி பெயர்ச்சிக்கு ஒரு 50% கொடுத்தோம்னா அதுபடி பார்த்தா லாபங்கள் நிதானமாகும், வருமானங்கள் கொஞ்சம் டிலே ஆகலாம், சம்பளம் கூட 2 நாள் லேட்டாக கிரெடிட் ஆகலாம். ஒரு லாபத்தையோ நன்மையோ எதிர்பார்த்து போனால் தடை தாமதத்தோட நடக்கும், ஆனால் நடக்கும். நிச்சயமான பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொய்வு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பயமா இருக்காது. லாபத்தில் நஷ்டம் வரலாம் அல்லது கொஞ்சம் நிதானமான நன்மைகள் வரலாம். ஆனாலும் நன்மைகள் கட்டாயமா அவங்களுக்கு நடக்கும். இவ்வளவு நாளா தடைப்பட்டிருந்த பல காரியங்கள் வந்து மேஷராசிக்கு நடக்க ஆரம்பிக்கும். அவங்களுடைய பிரபலமான கோவத்தை மட்டும் கொஞ்சம் கைவிட்டாங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும் மேஷராசி.
மேஷராசி அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரிஷபராசி. அதனுடைய பலன்கள் சொல்கிறோமா?
ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாளா லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த சனி பகவான் வந்து உத்தியோகஸ்தானத்துக்கு வராரு. தயவு செய்து வேலை மாறுறதை பத்தி இன்னொரு 138 நாட்களுக்கு யோசிக்காதீங்க. நவம்பர் 28 வரைக்கும் வேலை மாறலாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. மற்ற என்ன வேணா டெசிஷன் எடுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆஃபீஸில் வந்து ஷர்ட்டை பிடிச்சி பேசுறதோ ஏன்னா உங்க பக்கம் நிச்சயமா மிஸ்டேக் இருக்கும். அதனால வந்து நீங்க நினைச்சுப்பீங்க நாம தான் கரெக்டுன்னு. அதனால முதல்ல நம்ம ரைட்டா தப்பான்னு பார்த்துட்டு தைரியமா எதிருங்க. அப்புறம் ஒண்ணுமே இது இல்லை. என்ன ஒண்ணு, நீங்க என்ன பேசினாலும் இப்ப நல்லா தான் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால பேசுறத கொஞ்சம் தன்மையா, ஏன்னா நம்மளுடைய இமேஜை காப்பாத்திக்கணும். அலுவலகத்துல ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும், ஆனா கண்டிப்பா வரும்.
ரிஷபத்தை அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மிதுன ராசி. மிதுனத்துடைய சிறப்புகளை சொல்லுங்கம்மா.
மிதுனத்துக்கு வந்து ஒரு சின்ன யோசனை தோணும் உங்களுக்கு, நம்மளோட அதிர்ஷ்டம் குறைஞ்சிடுதோ அப்படின்னு. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி வந்தார். ஆனா அந்த அதிர்ஷ்டம் இசிஜி கிராஃப் மாதிரி டெய்லி மாறும். Because அந்த வீட்டை குருவும் பார்க்கறார். அதை சேர்த்து தான் நம்ம கட் ஆஃப் எடுக்கணும். ஸோ என்ன ஆகும்னாக்கா, அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, உழைப்பை நம்பினா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் வரும். அதாவது நான் லாட்டரி டிக்கெட் 1 ரூபாய்க்கு வாங்குறேன், எனக்கு கோடி ரூபாய் வரணும்னு நினைக்கிறத விட நான் 100 ரூபாய்க்கு உழைக்கிறேன், எனக்கு 100 ரூபாய் வரணும்னு நினைச்சீங்கன்னா அது குறைவில்லாம உங்களுக்கு கிடைக்கும். வேலை பளு ரொம்பவே அதிகமா இருக்கும். தந்தைக்கு புதுசா வேலை கிடைக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் உள்ள நல்லுறவு இன்னும் நல்லா ஆகும், ரொம்ப நல்லா ஆகும்.
புதனுக்கு உரிய ராசி மிதுன ராசி இல்லைங்களா? அதாவது மிதுன ராசி நேயர்கள் வந்து திருவெண்காடு செல்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசி
ஆமா, ஆனா வந்து திருவெண்காடு கண்டிப்பா போக வேண்டியதான். 9ல குரு இருக்கிற, 9ல சனி இருக்கிறதுனால சனி பகவானுக்குள்ள ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்துட்டா ரொம்ப நல்லது. கோவிலுடைய பெயர்ச்சிகள்லாம் வேறன்னாலும் நம்ம இதை ஃபாலோ பண்ணா நல்லது.
சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து கோவூர் தலத்துக்கு போனால் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க, அது செல்லலாமாம்மா?
கண்டிப்பா. அவங்கவுங்களுக்கு இங்க வட திருநள்ளாறுன்னு வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கு, மணிராஜ் மஹால் பக்கத்துல. அதுவும் அதே பலன் தரும் உங்களுக்கு. அவங்கவுங்களுக்கு பக்கத்துல உள்ள இடத்துக்கு போகலாம்.
மிதுன ராசி அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து கடகராசி. கடகராசியினுடைய அந்த சனீஸ்வர பகவானுடைய வக்கர பயிற்சி, அதை பற்றி சொல்லுங்கம்மா.
கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப காலமா அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி சொல்லி டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும். இப்போ வந்து அப்பாடா அஷ்டமச்சனி விலகிட்டு அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்துல தான் போனாங்க. அதுவும் கொஞ்சம் டென்ஷன்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தது. அகெயின் அந்த அஷ்டமத்துல அதே 8ஆம் வீட்டுல ராகு வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. இப்ப சனி சேர்ந்துட்டு இருக்காரு. இப்போ திருப்பி அஷ்டம சனியான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த எஃபெக்ட் இல்லை. நான் சொன்ன மாதிரி ரிவர்ஸ்ல பாக்குற ரிவர்ஸ்ல வந்து உட்காரல. ஆனாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒண்ணு வேண்டாம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்னா வழக்கமா எல்லாரும் என்ன ஒரு மெடிடேஷனோ இல்லை ரெகுலர் செக்கப்போ அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா போதும். வாகனம் ஓட்டும் பொழுது செல்போன் பேசாம நீங்க வாகனம் ஓட்டுனீங்கனாலே பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. வாக்களிக்காதீர்கள் யாருக்கும். எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதான போக்கு இருந்தாலும் ரொம்ப நல்ல பலன் இருக்கும்.
கடகத்தை அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியினுடைய அந்த வக்கர பயிற்சி அது சொல்லுங்கம்மா.
சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டஃப் டைம் ஆனாலும் எல்லாமே கடகடன்னு ரிலீஃப் ஆக போகிறது. ஏன்னா வந்து ராசி மேல கேது இருக்காரு, சனி எதிர்க்க உட்காந்து பாக்குறாரு, அந்த வீட்டுல இன்னி தேதிக்கு செவ்வாய் இருக்காரு. ஒரு பயம் இருக்கும். ஆகஸ்ட் 1ல இருந்து பாத்தீங்கன்னா கடகட கடகடன் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு ஃபியூ டேஸ் தான் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஆனாலும் வந்து கணவன் மனைவிக்குள்ள தகராறு வராம பாத்துங்க. நீங்க தான் அது காரணமா இருப்பீங்க. உங்க ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் அல்லது உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஏதோ பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு அநேகமா நீங்க காரணமா இருக்காதீங்க. அவ்வளவுதான், சிம்பிள். அவங்க காரணமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் இறங்கி போயிடலாம். அப்புறம் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால குடும்பத்தை தக்க வச்சுக்க பாருங்க. குடும்பத்தில் தகராறுகளோ அதெல்லாம் அலுவலகத்துல ஜமாச்சிருவீங்க. வேலை செஞ்சு மேலிடத்துல நல்ல பேர் எடுத்துருவீங்க நீங்க நிச்சயமா.
சிம்மத்தை அடுத்து நான் பார்க்க போகிறது கன்னிராசி. கன்னிராசியினுடைய வக்கர பயிற்சி அதை சொல்லுங்கம்மா.
ரொம்ப பெஸ்டா இருக்கு கன்னிராசிக்கு. சனி பார்வை விலகிடுச்சு, அவங்களுக்கு வந்து ராகு கேது விலகியாச்சு. ஒன் ஆஃப் the best பலன்கள் வந்து கன்னிராசிக்கு தான் இருக்கு இப்போ. குருவுடைய பார்வைகள் நல்லா இருக்கு. நண்பர்கள் அப்படின்னு நீண்ட கால நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்களால நன்மை விளையும். ரொம்ப காலமா பார்க்காம இருந்த பழைய நண்பர்களை எல்லாம் நீங்க சந்திப்பீங்க. ரொம்ப நல்ல சந்தோஷமா பொழுது கழியும். ரொம்ப ஒரு ஒரு 4 இடத்துக்கு போறது வர்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது, ரீயூனியன் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். செலவுகளும் ரொம்ப ஜாஸ்தி வரும். கொஞ்சம் பார்த்து செலவழிங்க. செலவுகளால மகிழ்ச்சி தான் இருக்கும்.
அதாவது கன்னி ராசி அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய அந்த வக்கர பயிற்சி பலன்கள்.
துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப நண்பர்கள்னு நினைச்ச எதிரிகளால் இத்தனை நாளா தொல்லை இருந்திருக்கும், அல்லது எதிரிகள்னு நீங்க புரிஞ்சுக்காதவங்க, அல்லது எதிரிகளாலேயே தொல்லைகள், இதெல்லாம் உங்களுக்கு வந்திருந்தது. அப்புறம் நீண்ட கால நோய்கள் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கும். பட் இப்போ எல்லாத்துலேருந்தும் ரிலீஃப் வரும். என்ன ஒண்ணு, ஒரு புண்ணிய காரியங்கள் செய்ய நினைச்சா கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும். கோவில்களுக்கு போக நினைச்சாலோ குலதெய்வம் போக நினைச்சாலோ அது கொஞ்சம் முடியாம போகலாம். ஆனாலும் தாமதத்துக்கு பிறகுதான் அது நடக்குமே தவிர ஒரேடியா நின்று போயிடாது. அது குழந்தைகள் உங்களை டென்ஷன் பண்ணா நீங்க கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, எல்லாமே மாறப்போறது. சும்மா ஒரு டெம்பரரி ஃபேஸ் தான் அது. நீங்களா இமேஜின் பண்ணிட்டு பயந்துட்டு அவங்கள ஒன்றும் பனிஷ் பண்ணாதீங்க. அவங்க நல்லவங்களா தான் இருக்காங்க, எப்பவும் போல தான் இருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிமா. விருச்சிக ராசியினுடைய நற்பலன்களை சொல்லுங்கம்மா.
விருச்சிகராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி கொடுக்க போறதுனாக்கா, அவங்களுடைய தாயார் ஸ்தானம், கல்வி ஸ்தானம், வாகன ஸ்தானத்துல சனி இப்போ வந்திருக்காரு. தாயாரோட சில சின்ன பிணக்குகள் வராம இருந்தா போதும். தாயாரால உங்களுக்கு பெரிய நன்மைகளும் வரப்போகுது. குரு பார்வையும் இருக்கு அந்த வீட்டுக்கு, தாயாருக்கும் நன்மைகள் விளைய போறது. குழந்தைங்களால இவ்வளவு நாளா இருந்துட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் திடீர்னு பனி போல விலகிடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து குடும்பத்துல ஒரு சுபகாரியம் ஏதோ நடந்து குடும்பம் விருத்தியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆரோக்கியம் மேம்படும். இத்தனை காலமா ஆரோக்கியத்துல கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். ஆனா நீங்க எப்பவுமே என்ன பண்ணுவீங்கன்னாக்கா, தேவையில்லாத விஷயங்களை இமேஜின் பண்ணிக்கிறதும், அந்த நம்மளுக்கு திறமை இல்லையோன்னு நீங்களே சுய பச்சாதாபப்படுறதும் உங்களுக்கு பிறவி குணம். அதை மாத்தின்ட்டீங்கன்னா போறோம். கோபமும் கூட அதையும் குறைச்சிருங்க.
விருச்சிகத்தை அடுத்து தனுசு ராசியினுடைய வக்கர பயிற்சி பலன்கள்.
தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு வக்கர பயிற்சி. எனக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிற ஒரு பயமுறுத்தலான விஷயம் வந்து மாறுறது. நேர குரு பார்வையும் கிடைச்சிடுச்சு. ஏன்னா அது எப்பவுமே சனி பயிற்சியை பத்தி பலன் சொல்லும் போதே மற்ற பயிற்சிகளையும் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி சொல்லணும். சகோதரர்களுக்கு நீங்க போய் உதவி செய்ய வேண்டியிருக்கும். அதுக்காக பெரிய thanks எல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். பிற்காலத்துல ரியலைஸ் பண்ணி அன்னைக்கு நான் சொல்லலடா அப்படி சொல்லலடி அப்படி சொல்லுவாங்களா இருக்கும். மெதுவாக அதுக்கான பலன்கள் இருக்கும். நண்பர்களால் பெரிய நன்மை நடக்க போறது உங்களுக்கு. பெரிய அளவுல அவங்க கை காட்டுவாங்க, இந்த இடத்துல அப்ளை பண்ணு, இந்த இடத்துல வீடு வாங்கு, இந்த இடத்துல மேல் படிப்புக்கு போ அப்படின்னு. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்களிட்ட இருந்து நீங்க எதிர்பாராத ஒரு கிஃப்ட் ஒண்ணு கிடைக்கும்.
நட்பு வட்டாரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அடுத்து மகர ராசியினுடைய வக்கர பயிற்சி பலன்கள்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா இருந்துட்டு வந்த ஏழரை சனி கிளம்பி போயாச்சுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. திருப்பியும் அது ரிவர்ஸ் ஆயிருக்கு. ரிவர்ஸ் ஆனதுனால திருப்பியும் ஏழரை சனி எக்ஸ்டெண்ட் ஆகி எட்டரை சனி அதெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். இன்னொரு 138 நாட்களுக்கு அந்த சாயல் இருக்கும். நிஜமான ஏழரை சனி கிடையாது உங்களுக்கு, முடிஞ்சாச்சு அது நிச்சயமா.
மழை விட்டாலும் இந்த தூவானம் விடாத குறையா சொல்கிறீங்க.
கரெக்டான எக்ஸாம்பிள் அது மாதிரிதான். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த இரண்டாம் வீட்டு சனி என்ன பண்ணுவாரு, இரண்டாம் வீட்டுல சனி இருக்கார், ராகு இருக்காரு, கேது பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், இத்தனையும் சேர்ந்து உங்களை பெரிய கோபக்காரர் மாதிரி மற்றவங்க முன்னாடி காட்டிடக்கூடாது.
நீங்க வந்து கோவம் இருக்கோ இல்லையோ, அதை கோவத்தை வந்து அப்படி நல்லிஃபை பண்ணிக்க பாருங்க. ஏன்னா இந்த விளைவுகளை நீங்களே தான் சந்திக்கணும், வேற யாருமே இது பண்ண போறதில்ல. ஸோ பேச்சிலும் அதுலயும் கவனமா இருந்துட்டீங்கன்னா குழந்தைகளால பெரிய நன்மை இருக்கு. நீங்க ரொம்ப நாளா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு காத்துட்டு இருந்த விஷயங்கள் வரும். கடன் கொடுத்துட்டு ரொம்ப நாளா வரவே வராதுன்னு ரைட் ஆஃப் பண்ணியிருந்தீங்களே, அதெல்லாம் கிடைக்க போறது உங்களுக்கு, திரும்ப வரப்போறது. பார்ட்ஸ் அண்ட் பார்சலாவது உங்களுக்கு கிடைக்குமே தவிர அட்லீஸ்ட் முழுக்க ஏமாற மாட்டீங்க. ஏமாந்ததா நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் அப்படி இல்லைன்னு புரிய வச்சு ஆச்சரியப்பட வைக்கும். மிக உழைக்க வைப்பார் சனி பகவான். ஆனா அந்த உழைப்புக்கேற்ற பலன் விழாம விரியாம உங்களுக்கு கிடைச்சிரும்.
மகர ராசி அடுத்து கும்பராசி. இதுவும் வந்து சனீஸ்வர பகவானுடைய சொந்த வீட்டுக்கு உள்ள ராசி தான். மகர கும்ப அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசியினுடைய வக்ர பயிற்சி பலன்னு சொல்லுவாங்க.
நீங்க வந்து ஒரு விஷயம் முக்கியமா கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்க ராசிநாதன் சனி எல்லாருக்குமே தெரியும், அவர் மந்தகாரகன் எல்லாருக்குமே தெரியும். அதனால உங்களுக்கு சோம்பல் வராம பாத்துங்க. சோம்பலா நீங்க சோம்பேறி கிடையாது, பயங்கர உழைப்பாளி. சனி உழைக்க வைப்பார் இல்லையா, செம்ம உழைப்பாளி. ஆனா என்ன பண்ணுவீங்க, கடைசி நிமிஷத்துல 11 மணிக்கு ஃப்ளைட்டு, 7:30 மணிக்கு நீங்க 8 மணிக்கு நீங்க இதுல இருக்கணும்னா, ஏர்போர்ட்ல இருக்கணும்னா 7:30 மணிக்கு பேக் பண்ண ஆரம்பிக்காதீங்க. கொஞ்சம் முன்னாடி பேக் பண்ணி ரெடியாவீங்க. கடைசி நிமிஷத்துல டிக்கெட்டை தேடாதீங்க, பாஸ்போர்ட்டை தேடாதீங்க. எதுவானாலும் கொஞ்சம் முன்னுக்கு முன்னது அந்த குணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்க சான்ஸ் இருக்கு. இப்போ ரொம்பவே அதை அஃபெக்ட் பண்ண சான்ஸ் இருக்கு. நிறைய உழைப்பீர்கள் நிச்சயமா. ஆஃபீஸ்ல வந்து 7:30 மணிக்கு 6:30 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பணும்னு வச்சிங்கன்னா 9 மணிக்கு தான் கிளம்புவீங்க. ஆனா மனநிறைவோட முழுசா வேலையை முடிச்சுட்டு கிளம்புவீங்க. ஆனாலும் ஏன்னாக்கா நீங்க ஏற்கனவே போஸ்ட்போன் பண்ணீங்களே, அதுதான் அது. ஸோ அப்பப்போ முடிக்க பார்த்தீங்கன்னா தள்ளி போடாம. அதே சமயம் உங்க குழந்தைகளால உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, அவார்டு ரிவார்டோட வந்து கப்பை காட்ட போறாங்க அவங்கள்ட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டு.
கும்பராசி அடுத்து கடைசியாக மீனராசி. மீனராசியினுடைய வக்ர பயிற்சி பலன்கள்.
மீனராசிக்கு ஒரு வகையில ரிலீஃப்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்மத்துல இருந்த அவங்களோட மீனராசி மேலேயே அழுத்திட்டு இருந்த சனி பகவான் விலகிட்டாரு. ஆனாலும் நீங்க சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான், தூவானம் விடலைன்னு அவங்களுக்கு அதுக்குரிய இதெல்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா செலவுகள் கட்டுப்படும், தாயாருக்கு நன்மை உண்டு, தாயாரால் நன்மை உண்டு. அப்புறம் சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துக்கு வர்றதுனால திடீர்னு ஒரு வேலை மாற்றம் போலாமான்னு யோசிப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி அது கரெக்டான உங்களோட வெல்விஷர்ஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி, ஜோதிடர்ட்டன்ட்டு இல்லை உங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்ட வெல்விஷர்ஸ்டையும் கன்சல்ட் பண்ணி நீங்க மேற்கொண்டு இது பண்ணீங்கன்னாக்கா வேலையிலையும் நீங்க எப்பவுமே நீங்க ஒருவேளை புது வேலை மாறி இருந்தாலும் ஆல்ரெடி உள்ள வேலையோ ஐயோ இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னு யோசிக்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணா பலன் நல்லா தெரியும். நல்லாவே இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
வக்ர பயிற்சி பலன்களை பற்றி ரொம்ப துல்லியமாக கணித்து ரொம்ப நேயர்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொது பலன் 12 ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பயிற்சி காலத்தில் பொது பலன், பொதுவான பரிகாரங்கள் ஒரு சுருக்கமாக.
பொது பலன் சூப்பரா இருக்கு. ஏன்னா சனி தன் வீட்டில் இருக்கார். நம்ம வீட்டில் இருக்கிற போது நமக்கு ஒரு பலம் வரும் இல்லையா? ஸோ உழைப்புக்கு ஏற்ற வரவர். எல்லோருக்கும் உழைப்பு உண்டு, வேலை உண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். கொஞ்சம் சோம்பலோ போஸ்ட்போன்மெண்ட்டோ இல்லாம எல்லோருமே நம்ம கவனமா இருந்துட்டோம்னா, பொதுவா பார்த்தோன்னா இந்த சனி எப்பவுமே எந்த கிரகமும் தன் வீட்டில் இருக்கும் பலன் 12 ராசிக்கும் நன்மை தான் செய்யும். ஸோ எல்லா ராசிக்கும் இது நன்மை தான் செய்யும். பரிகாரங்கள்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்கும் தெரியும், திருநள்ளாறு இல்லை சனி சிங்கனாப்பூர் இல்லை நீங்க சொன்ன கோவூர், எதுக்கு வேணா போகலாம். ஆனா அது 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 அதுவும் உண்டு.
அதை விட விநாயகர் வழிபாடு சிறப்புன்னு சொல்றாங்க.
விநாயகர் வழிபாடு சிறப்பு.
ஆஞ்சநேயர் வழிபாடு
ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமாருக்கு வடமாலை, வெண்ணெய், எந்தெந்த ஆஞ்சநேயர் ரொம்ப பெரிய மூர்த்தியா ஆஞ்சநேயர் இருப்பாங்க இல்லையா, நாமக்கல் சுசீந்திரம், இல்லாட்டி இந்த நங்கநல்லூர் மயிலாப்பூர்ல பெரிய ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் பாண்டிச்சேரி, இந்த மாதிரி அனுமார்களுக்கு நீங்க செய்யறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலனே தரும். எல்லாத்தையோட பெஸ்ட் சனி பிரீத்தி ஏழை எளியவர்களுக்கு, இந்த பூக்காரம்மா பழக்காரம்மா வாசல்ல குப்பை வண்டி வராங்களே, இவங்களுக்கெல்லாம் உங்களோட பழைய ட்ரெஸ்ஸையாவது கொடுங்க. ரெண்டே ரெண்டு இட்லி, ரெண்டே ரெண்டு பிஸ்கெட், சின்ன அளவுலையாவது அன்னதான், பெரிய அளவுலயே பண்ணுங்க, அதை நான் குறைக்க விரும்பல, சிறிய அளவிலாவது கொடுங்க. காசு கொடுத்து அவங்க அதை எந்தக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால உணவுப் பொருட்கள், அப்புறம் குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, அதாவது அந்த ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கோ திருமணத்துக்கோ உதவி செய்ய முடியும்னா செய்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சனி பிரீத்தி இதுதான்.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் இணைந்த இனிய நன்றிமா.
ரொம்ப நன்றி, நல்ல கேள்விகள் கேட்டீங்க.
மிக்க நன்றிமா.